மூட்டு வலியால நிறைய பேர் அவதிப்படுறீங்க. இதை செய்யுங்க, நூத்துக்கு நூறு சரியாயிருங்க. அதுக்கு ஒரு மூலிகை ஐட்டத்தை சொல்றேன், நல்லா கவனமா பாத்துக்கோங்க. நூத்துக்கு நூறு கேட்கும். வேலிப்பருத்தி இலை, பிரண்டை, தெய்வீக மூலிகை, வில்வ இலை, நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய், இது எல்லாம் நூறு நூறு எல்லாம் மண் சட்டியில எண்ணெயை ஊற்றி எல்லாத்தையும் போட்டு ஒரு கொதி கொதிக்க விடுங்க.
நூறு நூறு
வலி இருக்கிற இடத்துல ஒரு துணியை போட்டு இதை அள்ளி வச்சு ஒத்தடம் கொடுங்க. பறந்து போயிடும் மூட்டு வலி. சூப்பர் மருந்துங்க.
மண் சட்டியை அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சு சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றுங்க. ரெண்டு எண்ணெய் நூறு நூறு கிராமோ ஐம்பது கிராமோ உங்ககிட்ட உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க. ஊற்றி கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற மூலிகை எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அந்த எண்ணெய்க்குள்ள கொதிச்சு வேகணும். இதெல்லாம் கொதிச்சு வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு குறையும் தொட்டி வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை போட்டு அதுக்குள்ளே அந்த எண்ணெயை ஊற்றி அப்படியே இளஞ்சூட்டிலே வைங்க. கால், கை, மூட்டு வலி, இடுப்பு வலி எங்கே வலிச்சாலும் சரிங்க, இது வந்து நூற்றுக்கு நூறு இது கேட்கும். மெயினாக எங்கள் வீட்டுக்காருக்கு கால் வலி அவ்வளோ வலி. கொஞ்சம் மருந்து மாத்திரை ஊசி போடும் பொழுது கேட்கும், அதுக்கப்புறம் வலி வந்துடும். இப்படி இருந்தது. இப்போ இதை வந்து நாங்கள் செஞ்சதுக்கப்புறம் கால் வலியே இல்லாமல் போச்சு. இப்போ நல்லா ஓடி ஆடி திரியிறாங்க. இதுக்காகத்தான் எங்கள் வீட்டுக்காரர் இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லுப்பா, இது மாதிரி நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருக்கும், இதை சொல்லுவப்பா அப்படின்னு சொல்லி வீடியோ போட சொன்னது எங்கள் வீட்டுக்காரர் தான். இந்த மாதிரி ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க. உங்களுக்கு வேணுங்கிறப்ப எடுத்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இளஞ்சூட்டில் காலில் வைங்க. இளஞ்சூட்டில் காலில் வைக்கணும். நூற்றுக்கு நூறு சரியாயிரும். கண்டிப்பாக யாராக இருந்தாலும் நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு அப்போவே பலன் தெரியும். தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு இது வந்து எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டாட்டா பாய்.